அன்பு நண்பர்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் நெல்லிக்காய் லேகியம் எப்படி வீட்டில் உள்ள பொருட்களை வைத்துக்கொண்டு எளிதாக நெல்லிக்காய் லேகியம் நாம் எப்படி செய்யலாம் என்று நாம் பார்க்கலாம். முதலாவது தேவையான பொருட்களை நாம் எடுத்துக்கொள்வோம். நெல்லிக்காய் லேகியம் செய்ய முதலில் நெல்லிக்காய் நமக்கு தேவை. அந்த காட்டு நெல்லிக்காய் என்று சொல்வோம், இல்லை என்றால் நெல்லிக்காய் ஐநூறு கிராம் ஒரு அரை கிலோ நாம் எடுத்துக்கொள்வோம். சுக்கு ஒரு ஐந்து கிராம் நாம் எடுத்துக்கொள்வோம். மிளகு ஒரு தேர்ட்டீன் கிராம் எடுத்துக்கொள்வோம். அதே போல் திப்பிலி ஒரு எட்டு கிராம் நாம் எடுத்துக்கொள்வோம். ஜீரகம் ஒரு எட்டு கிராம் நாம் எடுத்துக்கொள்வோம். மேலும் நாட்டு சர்க்கரை ஒரு அரை கிலோ, தேன் தேன் ஒரு அறுபத்தைந்து கிராம், நெய் ஒரு அறுபத்தைந்து கிராம், அதே போல் நல்லெண்ணெய் ஒரு கால் கிலோ ஒரு இருநூற்றம்பது கிராம் நாம் எடுத்துக்கொள்வோம். தேவையான பொருட்களை நாம் எடுத்துக்கொண்டோம். இனிமேல் நாம் எப்படி செய்யலாம் என்பதை நாம் பார்த்து கொள்வோம். நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் இந்த தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப்பை தூக்கி வைங்க. அதில் இந்த பாத்திரத்தை வச்சு இந்த ஆம்லாவை, இந்த நெல்லிக்காவை எடுத்து இதில் போட்டுருங்க. ஸோ இந்த நெல்லிக்காவை போட்டுங்க. இதை மூடி வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வேக வச்சிட வேண்டியதுதான். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு தேவையான பொருட்கள், அந்த திப்பிலி, சுக்கு, ஜீரகம், மிளகு, அந்த நான்கையும் நீங்கள் என்ன செய்யணும்னா தனித்தனியாக என்ன செய்யணும், வறுத்து பொடி பண்ணணும். ஸோ லே லேசாக வறுத்து தான் பொடி பண்ணணும். ஸோ நமக்கு amla, அதாவது நெல்லிக்காய் என்ன பண்ணுது, விசில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு விசில் ஒரு ரெண்டு விசில் விடுங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி லேசாக வறுத்து வச்சுட்டு அடுத்து பொடிக்கணும். அடுத்தது நம்ம சுக்கு வறுத்துட்டோம். இப்போ நம்ம திப்பிலியை போட்டிருக்கோம், வறுத்துறோம். திப்பிலியும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துடணும். அதுக்கு பிறகு பொடிச்சா போதும்.
தீப்பிலி வறுக்கும்போது லைட்டாக மணம் வரும், உங்களுக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் வறுத்துருங்க. இப்போது நம்ம மிளகை போட்டிருக்கோம். மிளகும் கொஞ்சம் வறுத்துடணும். எல்லாமே வறுத்துற வேண்டியதுதான். சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் ஜீரகம், இந்த மூன்றையும் இந்த நான்கையும் தனித்தனியாக வறுத்து என்ன பண்ணுங்க, பொடிக்கணும். நல்லா பொடிக்கணும். எல்லாத்தையுமே வறுக்கும்போது ஒரு மணம், நல்ல மணம் வரும். அந்த மணம் வர்றதுவரை நீங்கள் லைட்டாக சூடு பண்ணணும். பாருங்கள், இங்கே பாருங்கள், மிளகு கொஞ்சம் நம்ம வறுத்துட்டோம். கொஞ்சம் மணம் நல்லா வரும். மிளகு மணம் நமக்கு கிடைக்கும். இல்லை ஒன்று ரெண்டு மிளகுகள் பொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அது வரை நம்ம என்ன செய்யலாம், வறுக்கணும். போதும். இனி நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக பொடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம அழகாக பொடிச்சிருக்கோம். இது சுக்கு பொடிச்சு வச்சுருக்கோம், இது திப்பிலி பொடிச்சிருக்கோம், இது ஜீரகம் பொடிச்சு வச்சுருக்கோம், இது இது மிளகு, நல்ல மிளகை பொடிச்சு வச்சுருக்கோம். ஸோ இந்த நாலும் தனித்தனியாக பொடிச்சிட்டு நம்ம நாளையும் என்ன பண்ண போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம். சேர்த்து ஒன்றில் தட்ட போகிறோம். ஸோ நம்ம தட்டிக்கிட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். கவனமாக மிக்ஸ் பண்ணணும். amla நம்ம வெளியே எடுத்துக்கிடலாம். எப்படி amla எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இனி என்ன பண்ணுவோன்னா, இதை வெளியே எடுத்து நம்ம இதோடைய விதையை நீக்கிறோம். கவனமாக எடுங்க. ஓகே, நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறுறது வரை பார்த்துக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு நெய்யை விட்டு விடும். பாருங்கள், நம்ம நெய் விட்டுருக்கோம். இந்த நெய் கொஞ்சம் சரியானோன்னா நம்ம அடுத்தது நல்லெண்ணெய் விடலாம். ஸோ நம்ம இப்போது நல்லெண்ணெயும் விட்டுட்டோம். பாருங்கள், நெய்யும் நல்லெண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. அதனால் இனி நம்ம இந்த amla, இந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதில் போட்டுடலாம்.
பாருங்கள், நம்ம நெல்லிக்காய் பேஸ்ட்டு போட்டுட்டோம். நல்லா கிண்டி கொடுத்துடுவோம். பாருங்கள், நல்லா நம்ம நெய்யில் அந்த பேஸ்ட்டு, அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை போட்டு நல்லா நம்ம என்ன செய்யணும்னா நல்லா கிண்டி எடுக்கணும். கொஞ்சம் வேகணும். ஆல்ரெடி நம்ம வேக வச்சது தான், இருந்தாலும் நல்லா வேகணும். நல்லா வேக வச்சு கொஞ்சம் வேக வச்சு கொஞ்சம் கலர் மாறுறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் வேக வைக்கணும். இந்த மாதிரி கிண்டி கொடுக்கணும். கிண்டிட்டு நல்லா வேக வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை அதில் நம்ம வ போட்டுறணும். நாட்டு சர்க்கரையை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், சில இது நான் அரைக்கும்போது இந்த amla நல்லா அரையாதனால தான் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இருக்கும். நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணணும். நல்லா அப்போ மேலே நெய் வர்ற வரைக்கும் ஒரு அல்வா பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், சுக்கு, மிளகு, திப்பிலி அந்த பொடி என்ன செய்யணும், மேலே தட்டி கொடுக்கணும். கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு எண்ணெய் மேலே வர்ற மாதிரி வரும். வந்த பிறகு இதை தட்டி கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம அழகாக கிண்டணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு கலரில் அழகாக வரும். மேலே எண்ணெய் எல்லாம் வரும், மேலே நெய் படர்ந்து வரும், நெய் வரும். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், லைட்டாக சூடு பண்ணி லைட் சிம்மிலே வச்சு நம்ம கிண்டி கொடுக்கணும். ஜஸ்ட் அல்வா மாதிரி வரும். பார்த்திங்கன்னா அழகாக தெரியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி இதுவரை என்ன செய்யணும், அழகாக கொண்டு வரணும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணால் போதும், ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் தேன் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது நம்ம ஒரு கால் கிலோ தேன் மிக்ஸ் பண்ணுவோம்.
தேனை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கிண்டி கொடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேனை விட்டுட்டோம், நல்லா மிக்ஸ் பண்ணிவிடும். ஸோ தேன் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படியே மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். தேன் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஒரு நல்ல ஒரு amla லேகியம் நமக்கு கிடச்சிடும். Okay, thank you, thank you very much. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் இதே மாதிரி வீட்டிலேயே நெல்லிக்காய் லேகியம் செய்யட்டும். இது எல் நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரித்தாலே உங்களுடைய பல நோய்களும் குணமாயிரும். எல்லோரும் இதை செய்து நீங்களே செய்து நீங்களே சாப்பிடுங்க. நல்ல பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு மற்றவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப நன்றி. நீங்கள் இதை தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்கள் நாங்கள் போடணும், எங்களுக்கு ஆதரவு தாங்க. Thank you, நன்றி. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.